ஒரு பயிர் நல்லா வளரணும்னா சாம்பல் சத்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தழைச்சி வளரணும்னா தழைச்சத்து நல்லா இருக்கணும். அது வளராத காரணம் என்னென்னா வேரில் இயல்பாகவே சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த வேர் பிரச்சனையை என்னன்னு பார்க்கணும். திடீர்னு வேகமாக எடுத்து போயிட்டு இன்றைக்கே பஞ்சவாய் கொடுத்துட்டு ஜீவாமிர்தம் கொடுத்துட்டு அதை செடி எடுத்துக்கணுமானா எடுத்துக்காது. அந்த தன்மையை மண்ணை வந்து அந்த தன்மைக்கு மாற்றணும். அந்த வேருக்கு உண்டான வளர்ச்சியான ஒரு உரங்களை நம்ம கொடுக்கணும். அந்த வளர்ச்சியான உரங்கள் நிறைய இருக்குது, அது எல்லாரும் எதுவும் தேடி போக முடியாது. அப்படி ஒரு பிரச்சனையை நம்ம தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு இடுபொருளாக தான் நம்ம FaarmGroAgro LLP நிறுவனத்திலிருந்து நம்ம சக்தி குரோன்னு உரம் வச்சுருக்கோம். நிறைய விஷயங்கள் தெரியாமல் பயன்படுத்த முடியல, சிக்கலான ஒரு அந்த இதெல்லாம் பரிந்துரையெல்லாம் இருக்காது. ரொம்ப சுலபமாக யார் வேணாலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அதை பயன்படுத்துகிற மாதிரி விவசாயம் பண்ணணுன்ற அந்த ஆர்வம் மட்டும் இருந்தாலுமே. வணக்கம், FaarmGroAgro LLP நிறுவனத்திலிருந்து தனஞ்சயம் பேசுகிறேன். இன்றைக்கி விவசாயத்தில் வந்து விவசாயிகள் வந்து நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ஒரு பயிரோட வளர்ச்சியில் நிறைய விளைச்சல்லையுமே நிறைய பிரச்சனைகள் வருது. அப்படி சில பிரச்சனைகளில் வந்து என்ன செய்யலாம், என்ன பண்ணால் ஒரு தீர்வு இருந்தால் நம்ம வந்து அந்த பயிரை வந்து நம்ம சரியாக வளர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சில சந்தேகங்களை கேட்குறாங்க. அப்படி ஒரு சந்தேகம்தான், ஒரு பயிரை வந்து எப்படி வளர்க்கணும், நட்டதுலேருந்து நட்ட மாதிரியே இருக்குது, அந்த பயிர் வந்து வேகமாக வளர்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகங்களை கேட்குறாங்க. ஒரு பயிர் வேகமாக வளரணுன்னா அதுக்கு தேவையான நம்ம அந்த தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து உரங்களை ஒரு சம அளவில் கொடுக்கணும். அந்த சம அளவில் கொடுக்கும்போது ஒரு சரிசமமான ஒரு சரியான ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த ஒரு வளர்ச்சியில் வந்து நம்ம ஏதாச்சும் குறைபாடுகள், சத்து குறைபாடில் வந்து மணிச்சத்து சாம்பல் சத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்போது பயிரோட வளர்ச்சி வந்து ஏற்றங்கள் இறக்கங்கள் இருக்கும். ஒரு பயிர் நல்லா வளரணும்னா சாம்பல் சத்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தழைச்சி வளரணும்னா தழைச்சத்து நல்லா இருக்கணும். அது வளராத காரணம் என்னென்னா வேரில் இயல்பாகவே சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த வேர் பிரச்சனையை என்னன்னு பார்க்கணும். வேரில் வந்து அந்த நம்ம பூமியில் இருக்கிற சத்தை வந்து அந்த செடி எடுக்க முடியாத தன்மையில் இருக்கும். அப்போ எடுக்க முடியாத தன்மை என்னென்னா வேர் தான் முக்கியம். ஒரு சத்தை எடுத்துக்கிற தன்மை வந்து ஒரு பயிருக்கு வந்து வேர் தான் எடுத்து கொடுக்கும். அப்போ வேரில் என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது அந்த வேரை வந்து நம்ம வளமான வேராக கொடுத்துட்டோமா ஒரு புது வேர்களை உருவாக்கி விடணும். புது வேர்களையே வளமான தடமான வேர்களை உருவாக்கி விடும்போது அது பூமியில் உள்ள சத்து எல்லா சத்துமே இருக்கும். ஆனால் செடி வளரல, நான் எல்லா உரமும் போடுறேன் ஆனால் செடி வளரலன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த செடியை வளர்றது காரணம் வளராமல் காரணம் என்னென்னா அந்த வேர் வந்து சரியாக வேலை செய்யாமல் முடங்கி போயிருக்கும், ரொம்ப சேதாரமாக இருக்கும், அழுகி இருக்கும், நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு செடியை நல்லா வளர வைக்கணும்னா வேரை வந்து நல்லா செயல்பட வைக்கணும். வேலை செயல்பட வைக்கணும்னா அதுக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகள்லாம் நிறைய இருக்குது. நம்ம இயற்கையில் பார்த்தோமா நம்ம மண்புழு உரம், அது மாதிரி மண்புழு அந்த குளியல் நீர் அது மாதிரி எசன்ஸ் எல்லாம் இருக்கும். அதை மாதிரி சில பஞ்சகவ்யம் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப லேட் ஆகும். அது பாரம்பரியமாக ஏற்கனவே பண்பட்ட மண்ணாக இருந்தால் மட்டும்தான் அந்த தன்மை வரும். திடீர்னு வேகமாக எடுத்து போயிட்டு இன்றைக்கே பஞ்சகவ்யம் கொடுத்துட்டு ஜீவாமிர்தம் கொடுத்துட்டு அதை செடி எடுத்துக்கணும்னா எடுத்துக்காது. அந்த தன்மையை மண்ணை வந்து அந்த தன்மைக்கு மாற்றணும். மாற்றத்துக்கு உண்டான நேரமும் காலமும் நம்ம இல்லைன்றதுனால உடனடியாக அந்த வேருடைய வளர்ச்சியை நம்ம ஊக்குவிச்சு அந்த வேரை வந்து நம்ம புதுப்பிக்கணும். புதுப்பிச்சு வேர் வந்து அந்த சத்துக்களை எடுத்துக்கிற தன்மையை உருவாக்கணும். அப்படி எடுத்துக்கிற தன்மையை உருவாக்கணும் போது தேவையான எனர்ஜி இருந்தாலுமே எடுக்காது. அப்போ என்ன பண்ணணும், அந்த வேருக்கு உண்டான வளர்ச்சியான ஒரு உரங்களை நம்ம கொடுக்கணும். அந்த வளர்ச்சியான உரங்கள் நிறைய இருக்குது, அது எல்லாரும் எதுவும் தேடி போக முடியாது. அப்படி ஒரு பிரச்சனையை நம்ம தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு இடுபொருளாக தான் நம்ம FaarmGroAgro LLP நிறுவனத்திலிருந்து நம்ம சக்தி குரோன்னு ஒரு உரம் வச்சுருக்கோம். அந்த சக்தி குரோன்ற உரம் அது பேர்லேயே சக்தி இருக்குது. ஒரு செடிக்கு வந்து நல்ல ஒரு சக்தியை கொடுத்த உடனே வளமான ஒரு ஆரோக்கியமான செடிகள் உருவாகும். அந்த ஆரோக்கியமான செடிகள் உருவாகும் போது ஏன் உருவாகுதுன்னா வேர் வளர்ச்சியை முதல்ல கொடுத்துரும். சக்தி குரோன்றது ஃபஸ்ட்டு அந்த செடிக்கு வந்து முதல்ல அந்த செடிக்கு தேவையான வேர் வளர்ச்சி நல்லா கொடுத்துரும். வேர் வளர்ச்சி கொடுக்கும்போது தானாகவே அதுக்கு உண்டான எனர்ஜி எடுக்கிற தன்மையை, அந்த சத்துக்களை உறிஞ்சிற தன்மையை அந்த செடிக்கு வந்துடும். அப்படி தேவையான சத்துக்களை சரியான அளவில் சரியான நேரத்தில் அந்த செடி எடுத்துக்கும் போது சரியான வளர்ச்சியுமே இருக்கும். சரியான வளர்ச்சி இருந்து அதாவது நல்ல அபரிதமான வளர்ச்சி வேணும்னா வேர் நல்லா வளமான அந்த சத்துக்களை எடுக்கும்போது அபரிதமான வளர்ச்சியே செடி ஏற்படும். அப்படி ஒரு தன்மையை வந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு உரம் தான் நம்ம FaarmGroAgro LLP நிறுவனத்தில் உள்ள சக்தி குரோ என்ற அந்த ஜெல் டைப்பிலான ஒரு ஜெல் வடிவிலான கூழ்ம வடிவிலான ஒரு உரம் இருக்குது. அந்த உரத்தை வந்து ரொம்ப எளிமையாக பயன்படுத்தலாம். விவசாயம் தெரியாதவங்க கூட பயன்படுத்தலாம். ஒன்றும் இல்லை, அந்த உரத்தை எடுத்துகிட்டு மாடி தோட்டம், வீட்டு தோட்டம், நம்ம பண்ணைகள், பெரிய பெரிய பண்ணைகள், பெரிய பெரிய வயல்கள், விவசாயிகள், பெரிய பண்ணை நிலங்கள்லாம் கூட பயன்படுத்தலாம். பயன்படுத்த முறையெல்லாம் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காக மெனக்கட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும் நிறைய விஷயங்கள் தெரியாமல் பயன்படுத்த முடியல, சிக்கலான ஒரு அந்த இதெல்லாம் பரிந்துரையெல்லாம் இருக்காது. ரொம்ப சுலபமாக யார் வேணாலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அதை பயன்படுத்துகிற மாதிரி விவசாயம் பண்ணணுன்ற அந்த ஆர்வம் மட்டும் இருந்தாலுமே அந்த சக்தி குரோ உரம் ஒன்று கையில் இருந்தாவே செடியை வந்து ஈஸியாக வளர்த்து எடுக்கலாம். வளரல, வளர்ச்சி இல்லை, வேர் இல்லை, வேர் வளர்ச்சி இல்லை, செடி வளர்ச்சி இல்லை, அந்த குறைபாட்டை நீக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு என்ன செய்யுதுன்னா சக்தி குரோ என்ற அந்த உரம் வந்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கிற ஒரு உரம், எளிமையாக கிடைக்கிறதுல எளிமையாக பயன்படுத்துகிற ஒரு முறைன்றதுனால இந்த சக்தி குரோ என்ற அந்த FaarmGroAgro LLP நிறுவனத்தில் சக்தி குரோ என்ற அந்த உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த ஒரு விவசாயி எதிர்கொள்கிற அந்த விஷயம், விதை போட்டேன், செடி நட்டேன், நல்லா உரமும் கொடுக்குறேன், ஆனால் செடி மட்டும் வளரல அப்படின்றாங்க இல்லையா? அந்த பிரச்சனையை வந்து ரொம்ப எளிமையாக ரொம்ப சீக்கிரமாகவே அந்த பிரச்சனையை தீர்த்து அவங்க அந்த விவசாயிக்கு தேவையான வளர்ச்சியை கொடுக்குற, விவசாயிக்கு தேவையான அந்த செடியோட வளர்ச்சியை கொடுக்குற அந்த தன்மை வந்து இந்த FaarmGroAgro LLP நிறுவனத்துடைய சக்தி குரோ fertiliser அந்த இயற்கை உரத்துக்கு அதிகமான தன்மை உண்டு. அந்த செடியை வளர்க்குற தன்மையை நல்லா அருமையான சிறப்பான வேலை செய்து அந்த வேர்களை வளர்ச்சியை உருவாக்கி நல்லா தழைத்த ஒரு செடியை உருவாக்குற தன்மை FaarmGroAgro LLPயில் சக்தி குரோ என்ற அந்த ஃபெர்டிலைசருக்கு உண்டு. அப்போ எளிமையாக விவசாயம் ஒரு மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம் பண்ணணும்னா சக்தி குரோ உரங்களை பயன்படுத்தும் போது அந்த விவசாயம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.